வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி பார்க்கலாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை ரவை உப்புமாவும் தேங்காய் சட்னி தான். தேங்காய் சட்னிக்கு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். பொட்டுக்கடலை, மல்லித்தழை கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா, தேங்காய், வரமிளகா போட்டிருக்கிறேன். இப்போ எல்லாம் மிக்சியில் சேர்த்துட்டோம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்தாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கிட்டு உப்பு போட்டு அரைச்சி கரைச்சி வச்சாச்சு. சட்னியை கலந்து வச்சுக்கிட்டு இப்போ தாளிக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சமாக ஊற்றுறங்க எண்ணெய், கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பில் சேர்த்துக்கலாங்க. வரமிளகா சேர்த்தனாலும் ஒரு அரை வரம் வரமிளகா சேர்த்திக்கலாம். நாங்கள் வந்து உங்களுக்கு உப்புமாவே நல்லா கரெக்டான காரங்கிறனால மிளகா சேர்த்தலை. இந்த சட்னி செம்மையாக இருந்ததுங்க. தேங்காய் சட்னியும் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி அரைப்பேங்க. அப்போ தான் டேஸ்ட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதுக்காக அதனால தான் தேங்காய் சட்னி கொடுக்குறேன். நீங்கள் நினைக்கலாம் என்னடா எப்போ பார்த்தாலும் தேங்காய் சட்னி கொடுக்குறாங்கன்னு. தேங்காய் சட்னி ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு மாதிரி அரைச்சிருப்பேன், அதனால் கொடுக்கறது. எந்த மாதிரி அரைச்சிங்கனாலும் தேங்காய் சட்னி நல்லா தான் இருக்குங்க. என்னோடய ரெசிப்பியில் தேங்காய் சட்னி எப்போவுமே சூப்பராக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாட்டம் அரைச்சிக்கிட்டோம். ஏன்னா நம்ம உப்புமாவுக்கு செய்கிறோம், அதனால் இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டோம். ஆனால் சுருக்குன்னு இருக்குங்க. பார்த்தா தண்ணியாட்டம் இருந்தாலும் சட்னி சுருக்குன்னு இருக்கும். இப்போ வந்து ரவையை எடுத்து வச்சுக்கிட்டோம். இந்த அளவுக்கு ரவை எடுத்துக்கணும்னா இதே மாதிரி ஒரு மூன்றரை மடங்கு தண்ணி, அதாவது மூணே முக்கால் கப்பு தண்ணி எடுத்துக்கணும். அந்த ரவை அளவுக்கே எடுக்கணும் தண்ணி எடுக்கும்போது. இப்போ வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன், நெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு போட்டுக்கலாம். கருவேப்பில் போட்டுக்கலாம். வெங்காயம், முந்திரி பருப்பு கூட போடுறோங்க, நல்லாயிருக்கும் ரவை உப்புமாவுக்கு. இப்போ வந்து வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டக்குன்னு செஞ்சிடலாம். அதுக்காக தான் நான் குக்கரில் செய்கிறது. ஒரு அவசரம்னா இந்த மாதிரி செய்வேன். பாத்திரத்துலேயும் எப்போயாவது செய்வேன். அதிகமாக குக்கரில் தான் செய்வேங்க. எனக்கு வேலை ஈஸியாக இருக்கும் அதுக்காக. ஏன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது, ருமட்டாய்டு இருக்குது. அதனால் நின்றுக்கிட்டு செய்ய முடியாது ரொம்ப நேரத்துக்கு. அடுப்புக்கிட்டவே நின்னோம்னா கால் வலி ஜாஸ்தியாக வந்துடும். அதனால் குக்கரில் செஞ்சு பழகினேன். ஆனால் குக்கரில் செய்யும் போதும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. மாறாத டேஸ்ட்டு, அட்டகாசமாக இருக்கும். பாருங்கள், இப்போ கொதிச்சிருச்சு. தண்ணி ஊற்றி கொதிச்சிருச்சு. இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா இருக்குங்க இந்த ரவா உப்புமாவுக்கும் தேங்காய் சட்னிக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ரவை கொட்டிக்கலாம். அப்படியே டக்குன்னு கொட்டிடக்கூடாதுங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக அப்படியே போட்டுட்டு வரணும். பாருங்கள், இப்போ ரவையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். வெள்ளை ரவையாக இருந்தால் டக்குன்னு கட்டி சேர்ந்துருங்க. சம்பா ரவை, கோதுமை ரவை அது வந்து அவ்வளோக்கா கட்டி சேராது. இருந்தாலும் கலந்து விடணும்.
உப்புமாவுக்கு தேங்காய் சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குங்க. இந்த குக்கரில் செஞ்சோம்னா டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நல்லா வெந்திருக்கும் மெயினாக. அப்படியே கலந்துகிட்டே இருந்தோம்னா தெரிய கட்டி இருக்கான்னு பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் திக்கானோடனே மூடி போட்டு மூடி வச்சுக்கலாங்க. என்னோடய ரெசிபிஸ் எல்லாமே ஈஸியாக இருக்குங்க, டேஸ்டியாக இருக்கும். பார்த்தீங்கன்னாவே தெரியும். பழைய வீடியோவும் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி உங்களுக்கு என்னோடய இந்த சேனல் பார்த்து இந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய சுவை சிக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அது விளாக்ஸும் சம்டைம்ஸ் கொடுப்பேன். அந்த சேனலையும் பாருங்கள். அதுலேயும் நல்ல நல்ல ஈஸி கோலங்கள் இருக்குதுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அந்த சேனலுமே. அதனால் என்னோடய இல்லத்தரசி கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த உப்புமா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. எப்போவுமே அடிக்கடி செய்கிறது தான் எங்கள் வீட்டில் இந்த ரெசிபி. இப்போ மூடி வச்சுக்கிட்டோம். நாலு விசில் வரணுங்க. கரெக்டாக இருக்கும். நாலு விசில் வந்துச்சுன்னா அப்படியே உப்புமா சாஃப்டாக, அது கோதுமை ரவை உப்புமானே சொல்ல முடியாது, அந்தளவுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. உப்புமா பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிக்கும். இப்போ எடுத்துக்கலாம். பாருங்கள், விசில் போய் ஆறுனதுக்கப்புறம் எடுக்கிறோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. நல்லா வெந்திருந்ததுங்க. மல்லித்தழை கொஞ்சமாக போட்டு கிளறிக்கலாம். இது ஆப்ஷனல், மல்லித்தழை போடணுன்னா போடலாம், இல்லாட்டி பரவாயில்ல. பாருங்கள் எப்படி இருக்குது. அப்படியே ஆறு ஆற உதிரி உதிரியாக வந்துடுங்க. நல்லாயிருக்கும். பழைய ரவை, அதாவது உங்களுக்கு பழைய ரவைங்கிறத விட ரவை குவாலிட்டியான ரவை, அதனால் சூப்பராக இருக்குங்க கோதுமை ரவை உப்புமா எங்கள் வீட்டில். அதுக்கு ஒரு சட்னி அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. Thank you thank you for வாட்சிங்.